ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய தலைவர், எங்களது தேசிய தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பொய் வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை விடுதலை செய்யக்கோரி இந்தியா முழுமைக்கும் உள்ள ஆம் ஆத்மி கட்சியினர் பல்வேறு இடங்களில் அறவழியில் இன்று உண்ணாவிரத போராட்டங்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கொங்கு மண்டலமான கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், நீலகிரி, தருமபுரி உட்பட கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து ஆம் ஆத்மி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளும் சேர்ந்து இன்று கோவை மாவட்ட ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்திலே அறவழியில் அவரை விடுதலை செய்ய வேண்டியும் அவருக்கு உடல்நலம் சரியாக வேண்டியும் பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது. அதே போன்று அனைத்து கோயில்கள், மசூதிகள் மற்றும் தேவாலயங்களுக்கு சென்று சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. எங்களின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். பொய்யான வழக்கில் எந்த ஆதாரமும் இன்றி கைது செய்யப்பட்டுள்ள அவர் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான். ஏற்கனவே டெல்லி முதல்வராக உள்ள அவர் அடுத்த பிரதமராக கூடிய அனைத்து வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. அதை நோக்கி ஆம் ஆத்மி கட்சி பயணிக்கிறது. இன்றைய உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்த கோவை மாவட்ட ஆம் ஆத்மி கட்சிக்கு இந்த நேரத்திலே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இருபத்தி ஒரு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேசத்தில் ஒரு கருப்பு நாளாக கொண்டாடுவோம். அன்னைக்கு தான் ஒரு ஆதாரம் இல்லாமல், ஒரு ப்ரூஃப் இல்லாமல் நம்ம தலைவர் திரு கேஜ்ரிவால் அவர்களை அரெஸ்ட் பண்ணி இது வரைக்கும் ஜெயிலில் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஜெயிலில் அவரோட உடம்பு ரொம்ப டெய்லி டிட்டோரியேட் ஆகிட்டு இருக்கு. அவருக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குது. சரியான அவருக்கு மருந்து மாத்திரை கூட கொடுக்க முடியறதில்ல. இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு காரணம் என்னன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி இந்தியாவிலேயே வளர்ச்சியிலேயே இருக்கிறதுலேயே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் பார்ட்டி. பத்து பன்னெண்டு வருஷத்தில் ஒரு கட்சி ஒரு சாதாரண இதில் ஆரம்பித்து தேசிய கட்சி வரைக்கும் வந்திருக்குன்னா அதுக்கு மெயின் காரணம் அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் நம்ம வாலண்டியர்ஸ் எல்லாம் தான். அவர் தனியாக எதுவுமே பண்ண முடியாது. பட் அவருடைய லீடர்ஷிப்பில் இந்த வளர்ச்சி பார்த்து பொறாமைப்பட்டு கோபப்பட்டு அவரை எப்படி இருந்தாலும் நம்ம அவரோட கட்சியை தீர்த்துடணுன்ட்டு ஒரு முடிவோட இந்த கவர்மெண்ட்டு இறங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம சத்யேந்திர ஜெயினை அரெஸ்ட் பண்ணாங்க, மணிஷ் சிசோடியா பண்ணாங்க, சஞ்சய் சஞ்சய் சிங்கை பண்ணாங்க, இப்போ கேஜ்ரிவால்ஜி. அடுத்தது யார் யார் வரப்போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. பட் நம்ம பயந்துக்கவே கூடாது. அவர் ஒரு சிங்கம். கேஜ்ரிவால் ஒரு சாதாரண மனிதன் இல்லை. எவ்வளவோ ஒரு போராட்டம், எவ்வளவோ ஒரு கஷ்டங்கள்லாம் பார்த்துட்டு அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்காருன்னா நாமெல்லாம் அவர் கூட இருக்கிற ஒரு ஒரே காரணம் தான். அவர் நம்மளுக்கு ஒரு வழி காட்டிகிட்டு இருக்காரு. அந்த வழியை நம்ம மறக்க ஒரு என்ன வேணா பண்ணட்டும், எவ்வளோ பேர் நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து இங்கே அரெஸ்ட் பண்ணுறதுனா பண்ணிட்டு போட்டோம், நாங்கள் எதுக்குமே பயந்துக்க மாட்டோம். We will see that அடுத்த எலெக்ஷன் இது முடியிற வரைக்கும் நெக்ஸ்ட் பிஎம் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் தானே, அதில் ஒரு மாற்றமும் இல்லை, அது ஒரு டவுட்டே வேண்டாம். இந்த பயத்தில் தான் அவங்க நெருங்கிட்டு இருக்காங்க. இந்த அரெஸ்ட்னால அவர் என்ன நினச்சிருவாங்க, நம்ம பயந்துருவோம். இந்த அரெஸ்ட்னால இந்த இந்தியான்னு ஒரு கூட்டணி எல்லாம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகி இன்னும் ஒன்று சேர்ந்து, இப்போ நான் இன்னைக்கு இந்தியா டுடே அண்ட் ரிப்பப்ளிக் டிவியோட கிராஃப் பார்த்தேன். எங்கே மற்ற கண்ட்ரி மற்ற ஸ்டேட்ஸில் பிஜேபிக்கு ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் சான்ஸ் இருந்ததா, அந்த சான்ஸ் இறங்கி முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஆயிடுச்சு. இந்தியா கூட்டணிக்கு சான்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கோம். டெஃபினட்டாக இவரை விடுதலை செய்தே ஆகணும். விடுதலை செய்யலைன்னா இந்த போராட்டம் கண்டினியூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்கோம். அதை எவ்வளவு கண்டினியூ பண்ணுமா, அங்கேருந்து என்ன ஆதரவு வருதா, நாங்கள் அதை அவங்களுக்கு ஹெட்டாக ஹெட்டுக்கு நம்ம என்ன வேணால் செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். பயப்படவே மாட்டோம். அவர் ஒரு சிங்கம்னா நாங்கள் அது ஈக்குவல் சிங்கங்க நாங்கள்லாம் இருக்கோம். இந்த வாலண்டியர்ஸ், ஆம் ஆத்மி பார்ட்டி வாலண்டியர்ஸ் சாதாரண ஆளுங்க இல்லை, எதையும் தாங்கும் இதயங்க. நாங்கள் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அவரை விடுதலை செய்யணும் செய்யணும் செஞ்சே ஆகணும்.
அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படி என்றாலே மோடிக்கு பயங்க. இப்போ இடி வந்து ஏழு எட்டு சம்மன் கொடுத்து கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணுது அப்படின்னா அதற்கு எந்த விதமான ஆதாரமும் ஊழல் குற்றச்சாட்டுகளும் கிடையாது. அவரே கேட்டார், நூறு கோடி பணம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறல, அந்த பணம் எங்கே? நாலு பேர் சொன்னதுக்காக என்னை அரெஸ்ட் பண்ணியிருக்க. அப்போ நான் சொல்கிறேன், மணிஷ் சிசோடியா சொல்கிறாரு, சஞ்சய் சிங் சொல்கிறாரு, மோடியும் அமித்ஷாவும் ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு, நீ அரெஸ்ட் பண்ணிடுவியா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இந்த நாட்டு மக்களுக்கு இந்த ஆம் ஆத்மி கட்சி சொல்லப்படுகிற ஒரு ஒரு கருத்து அல்லது நீங்கள் கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி, அம்பானிக்கும் அதானிக்கும் கார்பரேட்டுகளுக்கும் செஞ்ச மோடி பல கோடிகளை வந்து விட்டு கொடுத்துருக்காரு. உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லா லோனையுமே கழிச்சிருக்காரு, பல ஆயிரம் கோடியை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் பள்ளி கண் கல்வி கட்டணங்களை, மாணவர்கள் வாங்கிய கல்வி கட்டணங்களை இந்த மோடி அரசு தள்ளுபடி செய்யல.
கடன் பார்த்தீங்கன்னா இந்த பத்து வருடங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூ இரநூறு அதாவது இரநூறு லட்சம் கோடி கடனை வந்து அதிகப்படுத்தியிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது ஐம்பத்தி நாலு லட்சம் கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் கோடி என்னமோ தான் இருந்தது அதனுடைய இது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரேஷியோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் ரேட்டு எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. மளிகை பொருட்கள் விலை எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த ஆள் வந்து இது வரைக்கும் எதையுமே வந்து இதை பற்றியெல்லாம் பேசுகிறதே கிடையாது. ஒரு மனிதனுக்குரிய, அதாவது சாதாரண மனிதன் ஹோம் லோன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. அதுக்கு நாலு பர்சன்டேஜ்னால நாலாயிரம் ரூபா. ஒரு மனிதன் ஒவ்வொருவருக்கும் இருபதாயிரம் ரூபா மாதம் பிடித்தம் பண்ணுற அளவுக்கு இந்த மோடி அரசு செஞ்சதை பற்றி பேசவே கிடையாது எங்கேயுமே. இந்த அண்ணாமலை வந்து இந்த கோயம்புத்தூரில் வந்து கண்டதை பேசிகிட்டு இருக்காரு. இதை பேச சொல்லுங்க. தொழிலாளர்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா? பென்ஷன் வாங்குறதுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. பென்ஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா? மெடிக்கல் பார்த்தீங்கன்னா போன வருஷம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மூணு லட்சத்துக்கு, இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, ஏழாயிரம் ரூபா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு மெடிக்கல். ஒரு மருத்துவ காப்பீட்டு ஒரு மனுஷன் போடணும்னா எத்தனை கோடி பேர் இருக்காங்க, எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க? ஏங்க இதை பற்றியெல்லாம் இந்த மோடி அரசு பேசவே மாட்டேங்கிறாங்க. அண்ணாமலை பேசவே மாட்டேங்கிறாப்புல. எத்தனை அதாவது விலைவாசி உயர்வு ரேஷியோ இன்க்ரீஸ் ஆயிருக்குது, ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் ஆயிருக்குது, டோல்கேட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதை பற்றியெல்லாம் எங்கேயுமே பேசுறது இல்லை. பொதுத்துறை நிறுவனங்களை எத்தனை நிறுவனங்களை வித்தாச்சு. ட்ரெயின் டிக்கெட் மட்டும் ஏற்றலை, அதுக்கு பதிலாக வந்தே பாரத்னு சொல்லி எட்நூறுரூவா டிக்கெட்டு. யாருக்கு போவா? சாதாரண மக்கள் போக முடியுமா? அது மட்டும் இல்லை, வயசானவங்க சும்மா அதாவது இலவசமாக கன்செஷன் ரேட்டில் போயிட்டு இருந்தாங்க, அதே தூக்கியாச்சு. இந்த அண்ணாமலை எங்கனாச்சும் பேசிட்டு இருக்கிறாப்புல இந்த ஆள் எதையுமே பேசுறது கிடையாது. இந்த நாட்டுக்கு நீ செஞ்ச அநீதி, இந்த மக்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நீ செஞ்ச அநீதி, இதை பற்றி நீ எங்கேயுமே பேசுறது கிடையாது. ஆனால் நாட்டை நான் வளப்படுத்திட்டேன், பாலத்தை கட்டிட்டேன், அதை பண்ணிட்டேன், நீ வாங்கின கோடி பிஎம் ஃபண்டு எங்கேயோ போச்சு. பிஎம் ஃபண்டை பற்றி சொல்லு பார்க்கலாம். இல்லை இது வரைக்கும் நீ ஜிஎஸ்டி எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்க, அதை எங்கே யாருக்கு செலவு பண்ணியிருக்க சொல்லு பார்க்கலாம். அம்பானிக்கு அதானிக்கு நீ எத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை விற்றுருக்கிற அதை சொல்லு பார்க்கலாம். அதை பற்றியெல்லாம் பேசுறது இல்லை. கேட்டால் திருப்பி இந்த பத்து ஆண்டுகள் பத்தாண்டுகள் வந்து ட்ரையலாமா, இனிமேல் தான் ரியலாமா. பத்தாண்டுலேயே மக்கள் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயாச்சு. ஒரு சாதாரண குடும்பம் வந்து பிச்சைக்காரன் ஆகிட்டாங்க. இனிமேல் என்ன பண்ணணும்? அதனால் இந்த மோடி அரசு இனிமேல் வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சூழல் உருவாகும். எல்லாருமே பாதிக்கப்படுவார்கள்.
எல்லா சமயத்தினரும் பாதிக்கப்படுவார்கள், எல்லா மதத்தினரும் பாதிக்கப்படுவார்கள். ஒரு கொடுங்கோல் ஆட்சி முறை இந்த இந்தியாவில் நடக்கும். சுதந்திர இந்தியா மாற்றப்படும், கொடுங்கோல் ஆட்சி நடைபெறணும்னா மோடிக்கு வாக்களிங்க. இல்லை மோடியை தூக்குனாதான் இந்த இந்தியா நாடு உருப்படும் அப்படின்னா இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து அதில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அது மட்டுமல்ல, நான் ஒன்றுமே செய்யாத கெஜ்ரிவாலை கொண்டு போய் நீ சிறையில் அடைச்சிருக்க, எதுக்காக? உனக்கு பயம். மரியாதையா கெஜ்ரிவால் அவர்களை விரைவில் நீ விடுதலை செய்யணும். இல்லாட்டி இதே நிலை உனக்கு வரும். காலம் எப்படி வேணா மாறும். கெஜ்ரிவால் அவர்கள் நேர்மையானவர்கள். இந்த தமிழகத்தில் ஆயிரம் பேர் தான், ஆயிரத்தி இரநூறு பேர் தான் வாலண்டியர் இருக்கான்னா ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆயிரம் பேர்த்துக்கு சமம். எல்லாருமே லஞ்சத்துக்கு எதிராக போராடுகிறவர்கள். அப்படி இருக்கும்போது எப்படியா போய் லஞ்சம் வாங்குவாங்க? கெஜ்ரிவால் எப்படி எங்களுக்கு எங்களுக்கு வழிகாட்டி, எங்களுக்கு வழிகாட்டியான சிஎம் அவர் எப்படி லஞ்சம் வாங்குவார்? நாங்களே இங்கே வந்து ஒரு கலெக்ஷன் போடுறதுக்கு நாங்கள் இது பண்ணக்கூடாதுன்னு தடை போடுற கட்சி இது. அப்படி இருக்கும்போது கெஜ்ரிவால் செய்வாரா? இதை கெஜ்ரிவால் கலெக்ஷன் போடுவாரா? கெஜ்ரிவால் ஊழல் பண்ணுவாரா? மணிஷ் சிசோடியாவே அரெஸ்ட் பண்ணியிருக்க, இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் போட கிடையாது. ஏன்? இதற்கெல்லாம் ஒரே முற்றுப்புள்ளி, இந்த மோடி அரசை தூக்கி வீசணும். கெஜ்ரிவால் அவர்களை மோடி அரசு விரைவில் விடுதலை செய்யணும். இல்லாட்டினா இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உயிர் மூச்சு இருக்கிற வரை இந்த போராட்டம் தொடரும். ஈடிக்கும் பயப்பட மாட்டான், ஈடிக்கும் பயப்பட மாட்டான், மோடிக்கும் பயப்பட மாட்டான். எனவே கோவையில் அண்ணாமலையை ஓட்டுக்கள் குறைந்த டெபாசிட் இழக்கிறதுக்கு இந்த மக்கள் முழு முயற்சியுடன் வேலை செய்யணும்னு கேட்டுட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.